அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் எண்பத்தி ரெண்டு. நல்லவர்கள் மேற்கொள்கிற வழிகள் என்ன என்று மூன்றை பற்றி கூறுகிற செய்யுள் இந்த செய்யுள். சான்றாருள் சான்றான் எனப்படுதல், எஞ்ஞான்றும் தோய்ந்தாருள் தோய்ந்தான் எனப்படுதல், பாய்ந்து எழுந்து கொள்ளாருள் கொள்ளாத கூறாமை, இம்மூன்றும் நல் ஆள் வழங்கும் நெறி. நல்ல குணங்களை உடையவர்கள் என்று போற்றப்படுபவர்களால் புகழ்ந்து பேசப்படுபவன் இவனும் நல்லவன்தான் என்று சொல்லப்படுபவனும், பணமே இல்லாத போதும் செல்வம் இல்லாத போதும் நட்பை தொடர்ந்து கொண்டு நல்லவர்களாக நடந்து கொள்ளக்கூடிய நட்பை நட்ப நண்பர்களை உடையவர்களும், நாம் சொன்னால் அவன் கேட்க மாட்டான் என்று தெரிந்தவுடனே அறிவுரை சொல்வதை நிறுத்திக் கொள்பவன் ஆகிய மூவரும் நல்ல நல்லவர்கள் காட்டுகிற வழி, நல்லவர்கள் செய்கிற வழி என்று சொல்லுகிற செய்யுள். நல்குணம் மிக்கவன் என்று நல்ல குணம் மிக்கவன் என்று இவன் அறிந்திருந்த போதிலும் மற்ற அறிஞர்கள் இவனை நல்லவன் என்று பாராட்டுகிற போது அவனை நல்லவனாக மற்றவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதுதான் சிறப்பு. செல்வமே இல்லாத போதும் செல்வம் இருக்கும்போது எப்படி நட்போடு இருந்தார்களோ அப்படியே நட்பு தொடர்பவர்களும் தொடர்பவர்களாக நல்லவர்கள் இருப்பார்கள். அறிவுரை சொல்ல துவங்குவார்கள். எதிரில் இருப்பவன் அதற்கு மறுத்து பேசி அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று தெரிந்தால் உடனே அவனுக்கு அறிவுரை சொல்வதை நல்லவர்கள் நிறுத்தி விடுவார்கள் என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் செய்யுள். சான்றாருள் சான்றான் எனப்படுதல், எஞ்ஞான்றும் தோய்ந்தாருள் தோய்ந்தான் எனப்படுதல், பாய்ந்து எழுந்து கொள்ளாருள் கொள்ளாத கூறாமை, இம்மூன்றும் நல் ஆள் வழங்கும் நெறி. நன்றி, வணக்கம்.